அனைவருக்கும் இந்த மாதேஸ்வரனின் பணிவான வணக்கம். காத்திரி காசி யாத்திரைக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் காசிக்கு மட்டும் சென்றால் அந்த காசி யாத்திரையானது நிறைவு பெறாது என்பது ஐதீகம். அதாவது காசிக்கு செல்வதற்கு முன்னால் நாம் போக வேண்டிய புனித ஸ்தலம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் கோவிலுக்கு சென்று அங்கு அக்னி தீர்த்தத்தில் நீராடிய பிறகு கடலில் மூன்று முறை மூழ்கி எழ வேண்டும். ஒவ்வொரு முறை மூழ்கி எழும்பொழுதும் ஒவ்வொரு கைப்பிடி மண் அளவு எடுக்க வேண்டும். அதாவது முதல் முறை மூழ்கி எழும்பொழுது சேது மாதவலிங்கம் என்ற பெயரிலும், இரண்டாவது முறை மூழ்கி எழும்பொழுது பிந்து மாதவலிங்கம் என்ற பெயரிலும், மூன்றாவது முறை மூழ்கி எழும்பொழுது வேணு மாதவலிங்கம் என்ற பெயரிலும் நாம் லிங்கங்களை செய்து அதை தலைவாழை இலையில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். இந்த பூஜைக்கு பின்னர் பிந்து மாதவலிங்கம், வேணு மாதவலிங்கம் ஆகியவற்றை நாம் கடலில் கரைத்து விட வேண்டும். இதில் சேது மாதவலிங்கம் என்ற லிங்கம் ஒன்று பண்ணோம் இல்லைங்களா, அந்த லிங்கத்தை பத்திரமாக எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், அதாவது திதி கொடுக்க வேண்டும். இதன் பிறகு ராமநாத சுவாமியில் கோயிலில் இருக்கும் அந்த தீர்த்தங்களில் நீராட வேண்டும். அப்ப நீராடும் பொழுது கோடி தீர்த்தத்தில் இருந்து ஓரளவு தண்ணீர் நாம் நம்முடைய ஒரு கேனில் எடுத்து பத்திரமாக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த தண்ணீரை பத்திரமாக எடுத்துக்கொண்டு சென்று நம்முடைய பூஜை அறையில் வைத்து அதை பூஜை செய்ய வேண்டும். உடனே காசிக்கு போறோம் அப்படின்னா அதை வந்து அப்படியே எடுத்துட்டு போகலாம். ஆனா நம்ம போறதுக்கு நாட்கள் கடந்து செல்கிறது, பின்னாடி தான் போக போறோம் அப்படின்னா அதை பூஜை அறையில் வைத்து நம்ம அதை வந்து ரெகுலரா வந்து பூஜை செய்யணும். அப்படி பூஜை செய்யற பட்சத்துல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஒரு பெரும் ஆதரவு கொடுத்து நம்மளுடைய காசி யாத்திரை முடிவு பெறுவதற்கு மிகுந்த துணையாக இருப்பார்கள் என்பது ஐதீகம். சரி, நம்ம தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு முன்னோர்களுக்கு தெவசம் கொடுக்கிறோமே, திதி கொடுக்கிறோமே, நாம ஏன் இதெல்லாம் ராமேஸ்வரத்துல போய் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, பித்திருக்களின் சாபம் என்று சொல்லப்படுகிறது. பித்திருக்களின் சாபம் என்றால் முன்னோர்களின் சாபம். முன்னோர்களின் சாபம் என்பதில் எனக்கு அவ்வளவாக உடன்பாடு இல்லை. அதாவது நம்முடைய தாத்தா பாட்டிகள் நமக்கு சாபம் விட்டிருப்பார்களா என்று கேட்டால் நிச்சயமாக சாபம் விட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு சில தவறுகளை செய்ததன் அடிப்படையில் அவர்களின் மனதை நாம் நொந்து இருக்கக்கூடும். அதாவது அவர்கள் மனதை நோகச் செய்திருப்போம். அதாவது என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப நம்மளே பார்க்கிறோம், நம்ம வாழ்ற இந்த லைஃப் ஸ்டைல் வாழும் பொழுது நம்மளுடைய பெற்றோர்களை மதிக்காம அவர்களை வந்து அவதூறு பேசுறது, வயசான காலகட்டங்கள்ல அவங்களுக்கு சோறு போடாம அவங்கள தவிக்க விடுறது, இந்த மாதிரி. அப்புறம் பெற்றெடுத்து வளர்த்த தாய் தந்தை தகப்பனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்க முடியாத காதல் என்ற பேரில் பிள்ளைகள் செய்யும் தவறுகளை அந்த பெற்றோர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மனம் நோகச் செய்கிறது. அதனால் அது பிற்காலங்களில் சாபமாக மாறிவிடும் என்றுதான் நான் வந்து கருதுகிறேன். அப்படி அவர்களின் மனம் நோகும்படி நாம் முந்தைய ஜென்மங்களில் அவர்களுக்கு நடந்திருக்கக்கூடும். அதுவே நமக்கு சாபமாக விளங்கி இருக்கக்கூடும் என்பது என்னுடைய நம்பிக்கை. என்றால் நம்முடைய தாத்தா பாட்டிகள் எந்த ஒரு பிள்ளைகளுக்கும், இப்ப நம்ம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு சாபம் கொடுப்போமா? நிச்சயமா வந்து சாபம்ங்கிறது கொடுக்கவே மாட்டோம். அதனால இந்த சாபம் என்பது எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, என்னுடைய சிந்தனை என்னுடைய பார்வையில் இருந்து பார்க்கும் பொழுது பெற்றோர்களை நாம் மனம் நோகச் செய்து ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதுவே நமக்கு சாபமாக மாறிவிடுகிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதோடு மட்டுமல்லாமல் நம் முன்னோர்கள் எப்படி வேண்டுமானாலும் இறந்திருக்கக்கூடும். அவர்கள் மன நிம்மதி இல்லாமல் இறந்த அந்த வாழ்க்கை அவர்களது ஆத்மா சாந்தியடையாமல் இருந்து கொண்டு இந்த பூமியில் உலாவி வரும். அத்தகைய சூழ்நிலையில் நம்முடைய குடும்பங்களுக்கு கடும் துன்பங்கள் வர நேரிடும். அவர்களது ஆசீர்வாதம் நாம் பெற்று அவர்கள் மனம் சாந்தியடை செய்து விட்டோம் என்றால் நாம் நம்முடைய குடும்பங்களில் நற்காரியங்களில் ஈடுபடுவதற்கு ஏதுவாக இருக்கும். அவர்கள் கடவுள்களாக இருந்து நமக்கு துணை புரிவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாத நண்பர்களே. அதனால்தான் முதலில் ராமேஸ்வரத்திற்கு சென்று ராமநாத சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது, திதி கொடுக்கும் பொழுது அவர்களின் ஆசி நமக்கு முழுவதுமாக கிடைத்துவிடும் என்பது ஐதீக நம்பிக்கை. அதனால்தான் அவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் காசிக்கு செல்வதற்கு முன்னால் ராமேஸ்வரம் சென்று அவர்களுக்கு திதி கொடுத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தி அவர்களை சாந்தியடை செய்வது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது. இதனால் நமக்கு காசிக்கு செல்ல வேண்டிய அந்த பயணம் முற்றிலும் நிறைவு பெறும் என்பது நம்பிக்கை. இந்த ஒரு காரணத்தினால்தான் நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி ஆகியவற்றை கொடுக்கின்றோம் நண்பர்களே. புரிந்துவிட்டதா?
Audio Jungle.